துப்பாக்கிகளை ஏந்தி யுத்த களத்தில் மோதினாலும் அனைத்து வேறுபாடுகளையும் அகற்றும் வல்லமை அன்பிற்கு உள்ளது. கஜிபா ரெஜிமெண்ட்டைச் சேர்ந்த ராணுவ வீரர் ஒருவர் சில தினங்களுக்கு முன்னர் இடைத்தங்கல் முகாமில் தங்கியிருந்த யுவதி ஒருவரை திருமணம் செய்தார். கிளிநொச்சி இடைத்தங்கல் முகாமில் தனது பெற்றோருடன் கடந்த சில வருடங்களாக வாழ்ந்து வந்த சந்திரசேகரன் ஷர்மிளாவை கஜிபா ரெஜிமெண்டில் சேவையாற்றும் இ எம் டி சந்தருவான் கரம் பிடித்தார். இடைத்தங்கல் முகாமில் சந்தருவானிற்கும் சர்மிளாவுக்கும் இடையில் ஏற்பட்ட காதலிற்கு இருதரப்பு உறவினர்களதும் ஆசீர்வாதம் கிடைத்தது. குருநாகல் சந்தருவானிற்கும் கிளிநொச்சி ஷர்மிளாவுக்கும் கடந்த இருபத்தைந்தாம் தேதி நடைபெற்ற திருமணத்தில் உறவினர்கள் மாத்திரமன்றி பாதுகாப்பு தரப்பின் உயர் அதிகாரிகள் மணமக்களுக்கு தமது ஆசீர்வாதத்தினை நல்கினர். கிளிநொச்சி பாரதிபுரம் பிரதேசத்தில் உள்ள ஷர்மிளாவின் வீட்டில் இந்த திருமணம் நடைபெற்றது.